அனைவருக்கும் வணக்கம். வெள்ளத்தனைய மலர் நீட்டம் மாந்தர்த்தம் உள்ளத்தனையது உயர்வு என்ற அந்த திருக்குறளுக்கு ஏற்ப நம்முடைய உள்ளத்தினுடைய ஊக்கம் எவ்வாறு இருக்கின்றதோ அதுபோல்தான் நம் உயர்வு இருக்கும் என்கின்ற இந்த திருக்குறளுடைய அர்த்தத்தோடு இன்றைய வகுப்பில் நாம் ஒரு மூன்று முக்கிய திருக்குறளை, சட்டம் சார்ந்த திருக்குறளை பார்க்க போகிறோம். என்னவென்றால், இப்ப முதல்ல பார்க்கிறோம், ஒரு Thirukkural எழுதியவர் திருவள்ளுவர். ஓகேவா? அப்படி இருக்கின்ற போது முதல்ல எத்தனை Thirukkural? மொத்தம் ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது Thirukkural இருக்குது. எத்தனை அதிகாரங்கள்? நூத்தி முப்பத்தி மூணு அதிகாரங்கள் இருக்கிறது. இப்போ கன்னியாகுமரியில திருவள்ளுவருக்கு எத்தனை அடியில சிலை வச்சிருக்காங்க? நூத்தி முப்பத்தி மூணு அடியில சிலை வச்சிருக்காங்க. ஏனென்றால் இந்த அதிகாரங்களை நூத்தி முப்பத்தி மூணு இருக்கு என்பதால் ஒவ்வொரு அதிகாரத்திற்கும் எத்தனை Thirukkural இருக்கிறது? பத்து. அதனால்தான் one thirty three into ten equal to ஆயிரத்தி முன்னூத்தி முப்பது Thirukkural. சரி, இப்போ நாம் வந்து மூன்று Thirukkural, சட்டம் சார்ந்த திருக்குறளை பார்க்க போகிறோம். முதலாவதாக Thirukkural ஒன் எயிட்டில் அல்லது அதிகாரம் டுவெல்ல நடுநிலைமை என்பதில் இருக்கின்ற Thirukkural என்னவென்று சொன்னால், சமன் செய்து சீர்தூக்கும் கோல் போல் அமைந்து ஒருபால் கோடாமை சான்றோர்க்கு அணி. அதாவது ஒரு தராசானது தன்னுடைய அந்த எடையை செய்கின்ற போது, எடை போடுகின்ற போது எந்த பக்கம் சாயாமல் நடுநிலையோடு அதை எடை போடுவது போல அந்த சான்றோர்களும் அவ்வாறு ஒரு பக்கம் சாயாமல் நீதி வழங்குவது சான்றோர்க்கு அழகு என்று சொல்கின்றது. சரி, அடுத்து பாத்தீங்கன்னா அதிகாரம் ஃபார்ட்டி செவன்ல தெரிந்து செயல்வகை Thirukkural ஃபோர் சிக்ஸ்டி சிக்ஸ். இந்த Thirukkural என்ன? செய்தக்க அல்ல செயற்கடும், செய்தக்க செய்யாமை ஆனங்கடும். அதாவது ஒருவன் செய்யக்கூடாத செயலை செய்தாலும் கெடும், செய்ய வேண்டிய செயலை செய்யாமல் விட்டாலும் கெடும். அப்போ இந்த ஐபிசில தான் சொல்லுவாங்க, ஆக்ட் அண்ட் ஒமிஷன் சொல்லியிருப்பாங்க. என்னென்ன பிரிவு தொடர்பு பாருங்க. தேர்ட்டி டூ தான் சொல்லியிருப்பாங்க. Words referring to acts includes illegal omissions. செயல் என்பது என்னவென்றால் அதை செய்யாமல் விடுவதையும் அடங்கும் சொல்லியிருப்பாங்க. சரி, அதே மாதிரி தேர்ட்டி த்ரீ ஆக்ட் ஒமிஷன்ஸ். ஒரு செயல் என்பது ஒரு செயல் மட்டும் குறிக்காது, தொடர் செயல்கள் குறிக்கும். ஒமிஷன் விடுகை என்றால் விடுகை ஒரு விடுகை மட்டும் குறிக்காது, அது தொடர் விடுகை குறிக்கும் சொல்லுவாங்க. சரி, ஃபார்ட்டி த்ரீ பாருங்க, இல்லீகல் சட்டத்துக்கு புறம்பான எது குறிக்கும்? அப்போ லீகலி பவுண்ட் டு டூ, சட்டப்படி செய்யக்கூடியது. சரி, இது இந்த திருக்குறளுக்கு தொடர்புடைய ஐபிசி எயிட்டீன் சிக்ஸ்டியுடைய தொடர்புடைய பிரிவுகள். சரி சார், இப்பதான் வந்து பாரதிய நியாய சன்னிதா டுவெண்ட்டி டுவெண்ட்டி த்ரீ வந்தது சார். அப்ப அதுல எங்க இருக்குது அந்த பிரிவு என்று கேட்டால் செக்ஷன் த்ரீல சப்செக்ஷன் ஃபோர்ல இருக்கு. எதுக்கு? தேர்ட்டி டூக்கு. அப்புறம் செக்ஷன் டூல சப்செக்ஷன் ஒன்னு மற்றும் செக்ஷன் டூல சப்செக்ஷன் டுவெண்ட்டி ஃபைவ்ல என்ன இருக்கு? இந்த ஆக்ட் ஒமிஷன் இருக்கு. அதே போல இல்லீகல் என்பது செக்ஷன் டூல சப்செக்ஷன் பிப்டீன்ல இருக்கின்றது. கடைசியான மூன்றாவது Thirukkural என்னவென்று சொன்னால் ஃபைவ் ஃபார்ட்டி ஒன் அதிகாரம் பிப்டி ஃபைவ்ல செங்கோன்மை என்ற Thirukkural இருக்கின்றது. இந்த Thirukkural என்னவென்று சொன்னால், ஓர்ந்து கண்ணோடாது இறை புரிந்து யார் மாட்டம் தேர்ந்து செய் வஃதே முறை. இது என்ன சொல்லுது? ஒருவர் தன்னுடைய தீர்ப்பினை வழங்குகின்ற போது ஒரு குற்றம் செய்திருக்கார் என்று சொன்னால் அந்த குற்றத்தை நன்கு ஆராய்ந்து எந்த பக்கமும் சாயாமல் நடுநிலைமையோடு ஒரு தீர்ப்பு வழங்குவதுதான் அந்த அரசனுக்கு முறையாகும் என்று சொல்கிறது. அப்படி என்றால் இங்க என்ன? இப்பொழுது நீங்கள் என்ன பண்றீங்க? நீங்க எக்ஸாம் எல்லாம் எழுதி இப்போ பாஸ் பண்ண போறீங்க. நீதிபதியாக அமர்ந்த பின் நீதிமன்றத்தில் உங்களுடைய அனைவருடைய நீதிமன்றங்களிலும் எந்த Thirukkural உங்களுக்கு பின்னால் இருக்கும் என்று சொன்னால் இந்த Thirukkural தான் இருக்கும். அதுதான் எந்த அந்த குற்றத்தினுடைய தன்மை அறிந்து அலசி ஆராய்ந்து யார் பக்கமும் சாயாமல் அதை நடுநிலைமையோடு இருந்து தீர்ப்பு வழங்குவதுதான் நீதி என்று சொல்வதுதான் இந்த Thirukkural. எனவே நீங்க எந்த சட்டத்தை படித்தாலும் இது எதோடு தொடர்புடையது என்று தொடர்புபடுத்தி தொடர்புபடுத்தி படிக்கின்ற போது அதனுடைய நன்மை என்னவென்றால் நம் மனதில் அப்படியே நின்றுவிடும். இந்த மாதிரி தான் எவிடன்ஸ், சிஆர்பிசி, ஐபிசினாலும் கான்ஸ்டிடியூஷன் தொடர்புபடுத்தி படிக்க வேண்டும். எனவே இந்த Thirukkuralக்கு ஏற்றவாறு விரைவில் நீதிபதியாக பதவியேற்கின்ற நீங்கள் அனைவரும் நீதி தவறாமல் இதே போன்று நீதியை வழங்க வேண்டும் என்று கூறி, அதே போல இப்ப சிவில் ஜட்ஜ் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கான அந்த ஜுடிஷியரி எக்ஸாம் வரப்போகுதுல, அதற்கான வகுப்புகள் வருகின்ற பதினைந்து ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் ஆன்லைன் ஆஃப்லைன் இரண்டையும் எங்கள் Sri Vigneshwara Law Academy Thiruvallur சார்பாக எடுக்க இருக்கின்றோம். இது முழுக்க முழுக்க நிறைய பேர் ஃபோன் பண்றாங்க, சார் எவ்வளவு ஃபீஸ்ன்னு கேட்குறாங்க. ஃபீஸ் எதுவுமே இல்லை, இலவச சட்ட பயிற்சி வகுப்பு தான். அனைவரும் கலந்து கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டு, அதே போன்று அந்த அப்ளிகேஷனை இந்த வீடியோட லிங்கில் இருக்கிறது, அதை பூர்த்தி செய்து அனுப்புமாறு கேட்டுக்கொண்டு அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.